இன்று நாம் பேசப்போவது சமீபத்தில் பொரலஸ்கமுவ மாலனி புலத்சிங்கள மாவத்தையில் நடந்த அதிர்ச்சிகரமான துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தை பற்றிதான். ஒரு இசை நிகழ்ச்சிக்கு சென்ற இளைஞன் வீடு திரும்பும் வழியிலேயே உயிரிழந்தார். இந்த சம்பவம் இலங்கையில் வளர்ந்து வரும் இளைஞர்கள், குற்றவியல் வட்டாரங்கள், வன்முறை கலாசாரம் பற்றிய பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறது. அந்த இரவு பொரலஸ்கமுவ வீதிகள் இசையால் நிரம்பியிருந்தது. வெளியில் லைட்ஸ், இசை நிகழ்ச்சியில் கூடியிருந்த இளைஞர்களின் சிரிப்பும் பாடலும் கலந்த அந்த சூழலில் யாருக்கும் தெரியவில்லை சில மணி நேரத்தில் ரத்தம் சிந்தப் போகிறது என்று. கிஹான் துலான் பெரேரா 21 வயது இளைஞன். இவர் கல்கிசியை சேர்ந்தவர். நண்பர்களுடன் இசை நிகழ்ச்சியில் கலந்திருந்தார். நள்ளிரவு 12:30க்கு இசை நிகழ்ச்சி முடிந்ததும் அவர்கள் 9 பேரும் சிரித்துக்கொண்டே வீடு திரும்பினார்கள். வீதிகள் அமைதியாக இருந்தன. ஆனால் ஒரு முச்சக்கர வண்டி மெதுவாக அவர்களது அருகில் வந்தது. அடுத்த கணம் சுடும் சத்தம். கிஹான் தரையில் விழுந்தார். மற்றொரு இளைஞன் காயமடைந்தார். அங்கே இருந்த அனைவருக்கும் அதிர்ச்சி. ஒரு சாதாரண இசை இரவு எப்படி மரணமாக மாறியது? இங்குதான் தொடங்குகிறது சம்பவத்தின் ஆழம். மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார் கிஹான். சிகிச்சை பலனின்றியும் உயிரிழந்தார். போலீசார் வந்தனர். விசாரணைகள் தொடங்கியது. அந்த இரவில் நடந்த வாக்குவாதம் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு காரணமாக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுந்தது. கிஹான் ஹோஸ்மெல்லி எனப்படும் குற்றவாளியின் உறவினர் என்பதும் வெளிச்சத்திற்கு வந்தது. இது சாதாரண சண்டையா அல்லது பழிவாங்கும் தாக்குதலா? இங்குதான் தொடங்கியது காவல்துறையின் விசாரணை. யார் சுட்டார், ஏன் சுட்டார் என்ற கேள்விகள் ஒரு பக்கம் எழும்பியது. முச்சக்கர வண்டி பிலியந்தலை பொருளாதார மத்திய நிலையம் அருகே கண்டுபிடிக்கப்பட்டது. காவல்துறை அதிரடிப்படைக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். வயது வெறும் 19 மற்றும் 20 தான். இளம் வயதிலேயே குற்ற உலகத்துக்குள் அடியெடுத்து வைத்திருந்தனர் அவர்கள். இந்த கதை ஒரு மனிதனின் மரணத்தை மட்டுமல்ல, இது நம் சமூகத்தின் பிரதிபலிப்பு. ஒரு இசை நிகழ்ச்சி, சிறிய வாக்குவாதம், ஆனால் முடிவில் ரத்தமும் கைதும் தான். என்ன காரணம்? போதைப் பொருள் கலந்த இரவுகள், வன்முறையை ஒரு சக்தி என கருதும் கலாச்சாரம், இளைஞர்கள் வேலை வாய்ப்பின்றி குற்றவியல் வட்டாரத்தில் அடியெடுத்து வைக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கிஹான் உயிரிழந்தார். ஒரு குடும்பம் தற்பொழுது அழுது கொண்டிருக்கிறது. மற்றொருவர் இன்னும் காயத்துடன் சிகிச்சை பெற்று வருகிறார். 2 இளைஞர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள். ஆனால் கதை முடியவில்லை. ஏனெனில் கேள்வி இன்னும் உயிரோடுதான் இருக்கிறது. அடுத்த இசை இரவில் யார் பாதுகாப்பாக வீடு திரும்புவார் என்ற கேள்விதான். நம் இளைஞர்களின் பாதை எங்கே போகிறது? இது ஒரு சம்பவ கதை மட்டுமல்ல, இது நம் சமூகத்தின் உண்மை கதை. பொரலஸ்கமுவ இரவின் கதையை கேட்டோம். அடுத்த முறையில் இன்னும் ஒரு கதையுடன் சந்திப்போம்.